கர்த்தரைத் துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளது. 1 நாளாகமம் 16வது அதிகாரம் 34வது வசனம். கர்த்தர் நல்லவர். முதலாவதாக கர்த்தர் நல்லவர் என்பதை நினைவில் கொள்வது மிகவும் முக்கியம். நன்மை என்பது இரக்கம், மன்னிப்பு மற்றும் கருணை. இது நிபந்தனையற்ற அன்பு. கர்த்தர் நம்மை நேசிக்கிறார், ஏனென்றால் அதுவே அவரது இயல்பு. அவரது கிருபை என்றுமுள்ளது. இரண்டாவதாக, கர்த்தரின் கிருபை என்றுமுள்ளது என்பதை நினைவில் கொள்வதும் முக்கியம். கிருபை என்பது நாம் தகுதியற்ற கருணை. நாம் பாவிகள், கர்த்தரில் இருந்து பிரிந்துவிட்டோம். ஆனால் அவர் நமக்கு மன்னிப்பு மற்றும் நித்திய வாழ்வை வழங்குகிறார். ஜெபம். அன்பான பரமபிதாவே, நான் செய்த அனைத்து தவறுகளையும் மன்னித்து எனக்கு நித்திய வாழ்வை வழங்கியுள்ளீர்கள். உங்கள் மகிமையை வெளிப்படுத்த என் வாழ்க்கையை பயன்படுத்துங்கள். என் இயேசு கிறிஸ்துவின் மூலம். ஆமென்.